ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எதையுமே வந்து நம்ம வந்து சொல்கிறதும் சரி, இல்லை ஏற்றுக்கிறதும் சரி, எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து ஈஸியாக தான் இருக்கும். அதை தாண்டி எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு சரியான ஒரு இதில் நம்ம கொண்டுட்டு வர்றதுக்கான ஒரு இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எந்த ஒரு விஷயமே நம்ம புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு போனோம்னா நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். அதை தாண்டி உங்களுக்கு யாரையும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு டைமாக இருக்கிறப்போ அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் நம்ம வந்து பண்ணணும், செய்யணும். போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும், புரியாமல் இருக்காது. இப்பப்போ வந்து இந்தந்த விஷயங்களை நம்மளால் வந்து எதையுமே வந்து நம்ம அனுபவமாக எடுத்துக்கணும், அனுபவம் இல்லாமல் இருக்கணும். அதெல்லாம் தாண்டி ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு நம்மளால் வந்து இது பண்ண முடியுதா, இல்லை அதெல்லாம் சரியாக வந்து நம்ம ஏற்றுக்கிறோமா ஏற்றுக்கலையா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து பார்க்கணும், பண்ணணும். எனக்கு இதெல்லாம் ஒரு சில விஷயமா வந்து இது பண்ணிக்கிறதுக்கான இதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள். எதாக இருந்தாலும் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருந்தனாலே போதும். அதுவே நம்மளுக்கு சரியான ஒரு விஷயமா தான் இருக்கும். நீங்கள் அதையெல்லாம் நினச்சிக்கிட்டு எதுவும் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, சரி ஓகே தான்ப்பா, நான் இல்லைங்கள. ஆனால் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியான ஒரு இதை நம்ம வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது நம்மளுக்கு இருக்கணும். இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணங்களை நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரி தான். நீங்கள் வந்து இப்போ இருக்க நிலைமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் செய்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது இல்லை அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருங்கள். எப்போதுமே மற்றவங்கள வந்து ஒரு சந்தர்ப்பத்துக்காகவும் சரி, இல்லை மற்ற விஷயங்களுக்காகவும் சரி, எதையுமே நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. பார்ப்போம், எதாக இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம். முயற்சி பண்ணிவிட்டு வாழ்க்கையில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிறதோ அதை வந்து சரியான ஒரு இதில் நம்ம அணுகுமுறையில் ஏற்றுக்கிட்டோன்னா மட்டும்தான் நம்மளுக்கு எதுவுமே வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தோன்னே, அதெல்லாம் நம்ம சரியாக சரியில்லையோ அதெல்லாம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கிறதுக்கான நம்மளுக்கான ஒரு சில விஷயங்களாக வந்து இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, அப்பப்போ வந்து அந்தந்த நேரத்தில் நம்ம யாரையும் நம்ம வந்து கவலைப்பட வைக்கிறதுக்கோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதெல்லாம் நம்மளால் வந்து மாறுதல் அடையுதா மாறுதல் அடையலையா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சில விஷயத்தில் வந்து ஏற்றுக்கிறதுக்கான வந்து சில விஷயத்தில் வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நடந்துக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, எதையுமே இப்போ பேசி ஒன்றும் புரிய வைக்க போகிறதில்ல. அப்பப்போ வந்து அந்தந்த நேரத்தில் வந்து நம்மளால் வந்து சரியாக ஒரு சில விஷயத்த வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைமுங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையுமே வந்து ஏற்றுக்க முடியும். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் ஏற்றுக்கிட்டு இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, சரிதான் நான் இல்லைங்கலை, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயங்களை நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது, புரிஞ்சிக்க முடியலை அப்படிங்கிறத தாண்டி யாருக்கு அந்த விஷயத்துலையும் நம்ம வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை அதெல்லாம் சரியாக வர்றதா இருக்கட்டும், எல்லாமே நம்மளால் வந்து முடியாத விஷயமா இருக்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு தான் நம்ம வாழ்க்கையில் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து சரியாயிடும். சரியாகிற விஷயங்களை நம்ம சரி பண்ணிக்கலாம், சரியாகாத விஷயங்களை நம்ம எது சரி பண்ணுறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளுக்கு இல்லைங்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது.